السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. இந்த ரமலானை அடைந்தது போன்று பல ரமலானை அடையக்கூடிய நல்ல தௌஃபீக்களையும் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மூமின்களை, பல சூறாக்கள் ஓதப்பட்டாலும் கூட சூரத்துல் கஹ்ஃபுடைய கடைசியிலிருந்து இன்றைக்கு துவக்கப்பட்டது. அதில் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை நமக்கு சொல்லி காட்டுகிறார். ஒரு கட்டத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்களுக்கு மத்தியில் பிரசங்கம் செய்து கொண்டிருந்த பொழுது அந்த மக்கள் கேட்டாங்க, மன் அஅலமுன் நாஸ், மக்கள்ல மிகப்பெரிய அறிவாளி, ரொம்ப அறிஞ்சவங்க யாருன்னு கேட்டாங்க. பொதுவாக அல்லாஹ்வுடைய பழக்கம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நபிமார்கள் அனுப்பப்படுகிற பொழுது அந்த சமூகத்தில் எந்த துறையில் அவர்கள் மேலோங்கியிருக்கிறார்களோ, மிக தலை சிறந்தவர்களாக இருக்கிறார்களோ, அவர்களை மிஞ்சிய அளவிற்குத்தான் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அந்தந்த சமூகத்திற்கு அல்லாஹ் நபிமார்களை அனுப்புவார். மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் மிகப்பெரிய சூனிய கலைகள் தலை தோங்கி இருந்தது. அது சூனியக்காரர்கள் சூனியத்தை எல்லாம் விழுங்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு மோஜிசா என்ற ஒரு அற்புதத்தை கொடுத்து சூனியக்காரர்களும் சாஷ்டாங்கம் செய்யக்கூடிய அளவிற்கு இவர்களை அல்லாஹ் வெல்ல வைத்தான் என்பதை குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுறான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் அந்த மக்கள் எல்லாம் மருத்துவத்துறையில் மிகவும் மேலோங்கி இருந்தார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த மக்கள் எல்லாம் வியப்பாகின்ற அளவிற்கு அல்லாஹ் மருத்துவத்துறையில் மேலோங்க வைத்திருந்தார். கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு காலத்தில் அரபி மொழியில் அவர்கள் பண்டிட்டாக இருந்தார்கள். அது மட்டுமல்ல, குறிப்பாக கவிதை எழுதுவதில் அவர்களுக்கு நிகர் அவர்களை தவிர வேறு யாருமில்லை என்கிற அளவிற்கு தினந்தோறும் கவிதை எழுதி எழுதி காபாவின் வாசலில் தொங்க போட்டு தங்களை பெருமெடுத்துக் கொள்வார்கள். அப்படிப்பட்ட இருக்கக்கூடிய நிலையில் தான் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆனை கொடுத்து அந்த குர்ஆன் சவால் விட்டது, உலகத்தில் எத்தனை பேர் வேணாலும் சேர்ந்து கொள்ளுங்கள், நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வங்களாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் யாரை நம்பியிருக்கிறோ அத்தனை பேரும் கொண்டு ஒரே ஒரு வசனத்தை கொண்டு வா என்று சொல்லி சபதமிட்டது யாரும் கொண்டு வர முடியவில்லை என்பதைத்தான் வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் யோசிச்சு பார்க்குறாங்க. மக்கள் கேட்குறாங்க, இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்திருக்கிற இந்த காலத்தில் யார் மிகப்பெரிய அறிவாளின்னு கேட்டோடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, உலகத்துல யார் அறிவாளியா இருப்பான்? நபிமார்களை தான் அல்லாஹ் அறிவாளி அனுப்பியிருப்பான், அதனால நான் தான் அறிவாளி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அல்லாஹ் பார்த்தான், நீ அறிவாளியா? உனக்கு அறிவு கொடுத்தவன் நான் இருக்கும் பொழுது என்ன பொருட்படுத்தாம நீ போய் தன்னை போய் சொல்லிட்டியா அப்படின்னு உடனே அல்லாஹ் பார்த்தான், மூசா உங்களுக்கு அறிவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, நீங்க என்ன செய்யுங்க, உங்களை விட ஒரு அறிவாளி இருக்கிறாரு, அவரை தேடி போங்க அப்படின்னு உடனே மூசா தான் கேட்டான், என்ன அல்லாஹ், யாரை தேடி போறது, எங்க தேடி போறது? ஒன்றும் இல்லை, கடல் ஓரமாக போங்க, ஃபஸ்ட்டாக சாப்பிட்றதுக்கு ஒரு மீனையும் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் உத்தரவு கொடுத்தான். மூசா தன்னந்தனியாக போனான், சங்கடமாக இருக்கும்ல. பொதுவாக பயணத்தை ரசூலுல்லாவே சொல்லுவாங்க, தனியாக பயணம் செய்ய வேண்டாம் அப்படிம்பா. ஏன்னா தனியாக பயணம் செய்கிற பொழுது என்ன வேண்டாலும் நடக்கலாம். அதனால பயணம் செய்கிற பொழுதும் கூட கூட்டாக சேர்ந்து செல்வது அது ஒரு சுன்னத்தான காரியமாக இருக்கிறது. இப்போ மூசா அன்னைக்கு தனியாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு யூஷா இப்னு நூன் என்று சொல்லக்கூடிய தன்னுடைய நண்பரை அழைத்து கொண்டு அந்த ஒரு மீன் பிடிச்சி அவங்க கூடையில போட்டுட்டு நடந்து போறாங்க. அல்லாஹ் யாரை தேட சொன்னானோ அவரை தேடிக்கொண்டு கடல் ஓரமாக நடந்து போயிட்டே இருக்கிறாங்க. மண்ணில் படுக்க முடியாதுல பல நாள் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கிறாங்க. ஒரு பாறை வருகிறது, சரி கொஞ்சம் தலை சாய்க்கலாம் அப்படின்னு சொல்லி தலை சாய்க்கிறார்கள். தலை சாய்ச்சி முடிச்ச உடனே எந்திரிச்சு சரி மீண்டும் நம்ம நடைய தொடரலாம்னு சொல்லி நடந்து போய் கொண்டிருக்கிற பொழுது கடல்ல ஒரு இடத்துல தண்ணித்தாக அடிக்குன்னு சொல்லிட்டு ஒரு தண்ணி குடிக்க போறாங்க. அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா அந்த இடத்தில் அல்லாஹ் சொல்றாங்க, மரஜல் பஹரைன் எல்தகியான், ரெண்டு கடல்கள் ஒன்று சேரக்கூடிய இடம். ஒரு பக்கத்துல கை விட்டு அடிச்சு குடிச்சோம்னா தண்ணி சுவையான தண்ணி இருக்கும், இன்னொரு இடத்துக்கு கையை விட்டு எடுத்தோம்னா அது ஓப்பு நீராக இருக்கும். அந்த இடத்துல போய் நல்ல தண்ணியை குடிச்சிட்டு புறப்பட்டு வர்றாங்க. ஆனா என்ன அப்படின்னா இந்த கொண்டு போன மீன் இருக்கு பாருங்க, அது தப்பிச்சு போயிருச்சு, அது கீழே விழுந்துருச்சு. விழுந்த உடனே இந்த யூசுப் நூன் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்ல மறந்துட்டு நடையை கட்டி போயிட்டு இருக்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் பசி வந்துச்சு, எப்பாவது மீன் இடம் சாப்பிடலாம் அப்படின்னு உடனே, ஐயோ சொல்ல மறந்துட்டேனே, நம்ம தண்ணி குடிச்சோம்ல அந்த இடத்துல மீன் விழுந்துருச்சு அப்படின்னு உடனே அல்லாஹ் சொன்னான்ல, எங்க மீன் தப்பிக்குதோ அங்க ஒரு ஆள் இருப்பாரு, அவர் ஞானத்துல ஒன்ன விட வில்லாத வில்லனா இருப்பாரு, மிகப்பெரிய அறிவாளியா இருப்பாரு, அவர்கிட்ட போய் ஞானத்தை கத்துக்கன்னு சொன்னான்னு சொல்லிட்டு சொன்ன உடனே மூசால திரும்பி வர்றாங்க. வந்தா எந்த இடத்துல மீன் தப்பிச்சுச்சோ அந்த இடத்துல தண்ணி அப்படி ஹோலா இருக்குது. பொதுவாக ஒரு கல்லை தூக்கி தண்ணியில் போட்டா ஹோல் உள்ள உள்ள போக போக அது மூடிடும். ஆனால் இந்த மீன் தப்பிச்ச இடத்துல பார்த்தா மீன் போன இடம் ஹோலாகவே இருக்கிறது, ஓட்டையா இருக்குது. மூசா அலைஹிஸ்ஸலாம் வாங்கிட்டாங்க, இங்கே தான் மீன் தப்பிச்சிருச்சு, நம்மளும் ஒரு மீனை தேடிட்டு இருக்குமே அறிவாளிய, இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தேடி பார்க்கறாங்க. கடல்ல ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க. அந்த ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் தான் கடலுக்கு அரசர்னு சொல்லுவாங்க, வழங்குச்சிங்களா? அவங்க ஹயாத்து நபி, இன்றைக்கும் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பலர்கள் பார்த்ததும் உண்டு, பார்த்தவர்கள் நானும் பார்த்திருக்கிறேன். நான் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் பார்க்கல, ஹிதர் நபியை பார்த்தவங்களை நான் பார்த்திருக்கிறேன். எதுக்கு சொல்லுவார் அப்படின்னா, இந்த ஹிதர் நபிகிட்ட போய் அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படிங்கிறான். வஅலைக்கும் சலாம். என்னப்பா? இல்லை, அல்லாஹ் சொன்னா உன்னை விட அறிவாளி ஒரு ஆள் இருக்காரு, அவர்கிட்ட போய் அறிவு தெரிஞ்சுக்கன்னு சொன்னாரு, அதனால நான் வந்து உங்கள்கிட்ட வந்து அறிவு பெற்றுக்கான்னு வந்திருக்கேன் அப்படின்னு எடுத்தோன்னு அவங்க சொன்னாங்க, எனக்கு உனக்கு ஒத்து வராதப்பா, எனக்கு உனக்கும் ஒத்து வராத அப்படின்னா. இல்லை இல்லை இல்லை, நான் ஒத்து வருவேன், நீங்க என்ன சொன்னாலும் நான் பொறுமையா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. போன மூசா நபியை கூப்பிட்டு எங்கே போகணும்? கடல்ல போகணுமே, ஊருக்கு போகணும். போனா ஒரு கப்பலை பிடிக்கிறாங்க. கப்பலில் ஏறி பயணம் செஞ்சுட்டே இருக்கிறாங்க. நடுக்கடல் வருகிற பொழுது ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் சும்மா இல்லாம அந்த கப்பலை கொஞ்சம் சுரண்டி ஒரு ஓட்டையை போடுறாங்க. ஓட்டையை போட்டு என்ன ஆகும்? தண்ணி உள்ள போய் கப்பல் மூழ்கி போயிடும். கப்பல் மூழ்கினா கப்பலுக்குள்ள ஆள் செத்து போயிடுவாங்களா இல்லையா? ஓட்டை போட்டோன்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் கோபம் வந்துருச்சு. நம்மளை விட அறிவாளின்னாங்க அல்ல சொன்னா இந்த மனுஷன் கப்பலில் ஓட்ட போடுறாரு, ஏங்க கொஞ்சமாவது விவஸ்தை இருக்காங்க, கப்பலில் ஓட்ட போடுறீங்களே, ஓ தண்ணி உள்ள வந்து நம்மளும் செத்து போயிடுவோமே, நான் தான் மூஞ்சி பார்த்தோன்னு சொல்லிட்டேன்ல, என்னன்னு எனக்கு உனக்கு ஒத்து வராது போ அப்படின்னு சொன்னேன்ல, நீங்க வந்து நான் பொறுமையா இருப்பேன் அப்படி கெஞ்சி கூத்தான பிறகு பாவம் சொல்லி கூட்டு வந்தா கப்பலை ஓட்ட போறேன், இது உனக்கு தேவையா அப்படின்னு சொல்லி ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் மூசா நபி திட்டுறாங்க. அப்படியா, நான் பொறுமையா இருப்பேன், போய் நான் இந்த மாதிரி கேள்வியில கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் கப்பல் போய் ஒரு ஊர்ல போய் இறங்கினா. இறங்கினா நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. சின்ன சின்ன பிள்ளைங்க அப்படி விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. சின்ன சின்ன இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சின்ன பையன் வந்தா பார்த்தீங்களா, எதுக்கு வந்தா தெரியுமா? மைக்கில் பேசுறது எதுக்கு? அப்படி கண்ணில் ஒரு முறை முறைச்ச உடனே வெட்டுறதா உட்கார்றதா எட்டி பார்க்கறதா இப்படியே உட்காந்துட்டு இருக்கான். அது குழந்தைங்க ரொம்ப இயற்கையான ஒரு தன்மை. எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த குழந்தைங்க விளையாண்டுட்டு இருக்கும் போது மூசா நபி போயிட்டு இருக்காங்க, ஹிதர் நபி போயிட்டு இருக்காங்களா? ஹிதர் செஞ்சாங்க ஒரு பையனை போய் பிடிச்சாரு, பிடிச்சி கழுத்தை பிடிச்சி திருக்கி மௌத்தாக்கி கீழே போட்டு போயிட்டாங்க. மூசா நபிக்கு இன்னும் கொஞ்சம் கோபம், என்ன ஹிதரை இப்படி தப்பு செஞ்சிட்டீங்க, ஒன்றும் தெரியாத பாவமே செய்யாத அந்த குழந்தைய போய் கொன்னுட்டீங்க அப்படின்னு. அப்போ ஹிதர் சொன்னாங்க, நான் தான் சொன்னேன்ல, நான் உனக்கு அஜித்தா இருக்கிறதுக்கு நீ எனக்கு மாணவனா இருக்கிறதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லிட்டுனா இல்லையா, வழி கேட்டுங்க அப்படின்னா வந்த வழியை பார்த்து போங்கன்னு உடனே இது மூசா சொல்றாங்க, இல்லை இல்லை நான் பொறுமையா இருப்பேன். அப்போ கொஞ்சம் தூரம் போறாங்க.
வெளியூர் மக்களுக்கு அந்த காலத்துல வெளியூர் மக்கள் வந்தாங்கன்னா ஊர்க்காரங்க சாப்பாடு போடுறது கட்டாய கடமை. நம்ம ஊர்ல முன்னால் அப்படிதான் இருந்துச்சு. யாராவது வெளியூர்காரங்க வந்தாங்கன்னா தொழுகைக்கு வருவாங்க, பள்ளிவாசல் உட்காந்துருப்பாங்க. முசல்லி யாராவது புது புது முகத்தை பார்த்தா, என்ன பாபா வெளியூர் வந்துருக்கீங்களா? ஆமாம் வெளியூர் வந்துருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா? இல்லை சாப்பிடலை, நான் சாப்பாடு போடுவேன். இல்லை வீட்டுக்கு கூட்டு போய் சாப்பாடு போடுற பழக்கம் இருக்குது. இன்னைக்கெல்லாம் சுத்தமாக தொலைஞ்சு போச்சு, சுத்தமாக தொலைஞ்சு போச்சு. அல்லாஹ் காப்பாற்றும். தர்மம் எடுபட்டு போயிடுச்சு. அதனால தான் நோய் நொடிகள் ஜாஸ்தியாக வந்துட்டே இருக்குது. அப்படி தர்மம் கொடுத்தா நம்ம யார் கொடுக்குறோம்? நல்லா எவன் ஃபுல்லாக இருக்கிறானோ அவனுக்கு தான், மப்பா இருக்கிறவனுக்கு தான் நல்லா எனக்கு பிரியாணி கொண்டு கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம வீட்டு பக்கத்து சோத்து வழியெல்லாம் உட்காந்துருப்போம், அவனுக்கெல்லாம் கொடுக்குறது இல்லை. வெள்ளிக்கிழமை பாருங்க, பள்ளி வாசல்ல வாசல் உட்காந்து ஃபுல்லாக குடிகார பையெல்லாம் உட்காந்துருப்பான். அவனை தேடித்தான் நம்ம 5-6 ரூபாய் நினைச்சுவான், காசை கொண்டு கொடுப்போம், அது சாப்பாடு கொடுப்பான். பாவம் பொம்பளைங்கெல்லாம் வெளியே நினைச்சுவாங்க, சாப்பாடு கொடுப்பான். மாப்பிள்ளையே வாங்கிட்டு நினைச்சுவான், திறந்து பார்ப்பான், முட்டை பிரியாணியா ஒதுக்கு, சிக்கன் பிரியாணி ஒதுக்கு, மட்டன் பிரியாணி அமுக்கு அப்படிங்கிற மாதிரி நினைச்சுறான். தின்னுட்டு படுத்துட்டு நல்லா இங்கேயே படுத்துறான், டவுசரை திறந்துட்டு அப்படியே படுத்துறான். நம்ம மக்கள் நினைக்கிறாங்க, அவங்களுக்கு தான் கொடுக்குறாங்க தவிர நம்ம மாமா மச்சான் அண்ணன் தம்பி கஷ்டப்பட்டவன் எத்தனையோ பேர் இருக்கிறான். அவனுக்கெல்லாம் கொடுத்தா நன்றி விசுவாசமே இல்லையா? தண்ணி அடிக்கணும்னு கொடுத்தா விசுவாசமா இருக்கிறான். அல்லாஹ் அக்பர். காலம் எங்க போயிடுச்சு பாருங்க, ஏன் எவ்வளோ கேவலமா போயிட்டு இருக்கு. அல்லாஹ் காப்பாத்து. எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அந்த ஊருக்கு போன உடனே மீனையும் தொலைச்சாச்சா, கடுமையான பசியா ஊர் மக்கள்கிட்ட போய் அந்தாக்கியங்கிற ஊர், அந்த ஊர்ல போய் எங்க நாங்கள் வெளியூர்ந்து வந்திருக்கிறோம், சாப்பிட்டு பல நாளாச்சு, பசிக்குது, கொஞ்சம் சோறு தாங்கன்னு கேட்டாங்க. அந்த மக்கள் மேலே எங்களையும் பார்த்துட்டு தரமாட்டா போ போ துரத்தி விட்டாங்க. மூசாவுக்கு கடுமையான கோபம், பல நாள் பசி, கொண்டு வந்து மீன் காணா போச்சே. இப்போ என்ன செய்றாங்க, போயிட்டே இருக்கும் பொழுது அந்த ஊர்ல ஒரு மதில் சுவர் அப்படியே கீழே சரி ஹிதர் போய் நிறுத்தி அதுக்கு முட்டுக்கட்டை கொடுத்து நிறுத்தி வைக்கிறாங்க. மூசா நபி கேட்டாங்க, ஏங்க பசிச்ச வயிறுக்கு சோறு தர மாட்டேன்ட்டான், அந்த ஊர்ல சோறு உழுதான் இவர் போய் சரி பண்ணுவாராம் அப்படின்னு உடனே எதிர சொன்னாங்க, 3 செயல் உனக்கு போதுமானது, இதுக்கு மேல எனக்கு மாணவனா இருக்கிறதுக்கும் நான் உனக்கு ஆசிரியராக தகுதி இல்லை. ஆனா நான் என்ன செய்வேன் அப்படின்னா 3 விஷயத்துக்கு நான் விவரம் சொல்றேன் அப்படின்னு சொல்லி ஹிதர் விவரம் சொல்றாங்க. அதுக்கு முன்னால கப்பல்ல வரும்பொழுது ஹிதர் நபி தான் யாருன்னு காமிச்சாங்க. என்னன்னா, கப்பல் போயிட்டே இருக்குது, ஒரு சிட்டுக்குருவி என்ன செய்யுது அப்படின்னா கப்பலோட ஓரத்தில் உட்காந்து லபக்கன் தண்ணி எடுத்துச்சு. எங்க கடல்ல தண்ணி எடுத்துச்சு. ஹிதர் கேட்டாங்க, எவ்வளவு தண்ணி எடுத்துச்சு? ஒரு சொட்டு எடுத்துச்சு. உனக்கு கொடுக்கப்பட்ட கல்வியும் எனக்கு கொடுக்கப்பட்ட கல்வியும் உலகத்துல படைப்பினங்கள் இருக்க எல்லாருக்கும் கொடுக்கப்பட்ட கல்வி எவ்வளோன்னா இந்த சிட்டுக்குருவி எடுத்துட்டு இருந்தியா அழகுல, அந்த ஒரு சொட்டு தண்ணி மாதிரி தான் நம்ம கல்வி. மிச்ச கடல்ல இருக்கிற தண்ணியெல்லாம் அல்லாஹ்வுடைய ஞானம், விளங்குச்சிங்களா அப்படின்னு சொல்லி முதல்ல கூட்டு போனாங்க. சொன்னாங்க, கப்பலில் ஓட்ட போட்டனே ஏன் ஓட்டை போட்டேன்னா, நம்ம ஒரு ஊருக்கு போனோம்ல, அந்த ஊர்ல ஒரு அரசன் இருந்தான், மோசமான பையன். வந்து கப்பல் நின்ற உடனே தடவி பார்ப்பான். கப்பல் நல்லா இருந்துச்சு அப்படின்னா அவன் எடுத்துக்குவான். சின்ன ஓட்டை இருந்தால் ரிஜெக்ட் பண்ணிடுவான், சின்ன ஓட்டை இருந்தாலும் ரிஜெக்ட் பண்ணிடுவான். இப்போ இந்த அரசன் முழுசா கப்பல் எடுக்கிறது பெருசா, இல்லை சின்ன ஓட்டை போட்டு கப்பல் அரசன் இருந்து தப்பிச்சது பெருசா? அப்படியா, ஓஹோ, இதுவும் கூட எனக்கு தெரியாம போச்சா அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் தான் தப்பை ஒத்துக்கிட்டாங்க. ரெண்டாவது நாள் சின்ன பையனை கொன்னல, ஏன் கொன்ன தெரியுமா? அவங்க அத்தா அம்மா ரொம்ப நாளாக குழந்தை இல்லாம இந்த குழந்தையை பெற்றெடுத்தாங்க. இந்த பையன் மேல அனாதையான பாசம் வச்சிருந்தாங்க. இந்த பையன் போன பிற்காலத்துல இவன் காபிரானது மட்டுமல்ல, தாயும் தந்தையும் காபிராக்கிடுவான். அல்லாஹ் சொன்னா, இப்படிப்பட்ட புள்ள தேவையில்லை, கொன்னுரும்னா அதனால கொன்ன அப்படின்னு இந்த ஞானம் எனக்கு இல்லாம போச்சு அப்படின்னு இது மூசா அலைஹிஸ்ஸலாம் வருத்தப்பட்டாங்க. அடுத்து ஒரு ஊருக்கு போனோம்ல, சோறு கேட்டு தரலையே, அந்த சோறு சரி பண்ணாங்களே, அந்த சோறு ஏன் சரி பண்ண அப்படின்னா, அந்த சோத்துக்கு கீழே அப்போல்லாம் இந்தியன் பேங்கு, கனடா பேங்கு, அந்த பேங்கெல்லாம் அப்போல்லாம் கிடையாது. மக்கள் நினைச்சாங்க பதுக்கிறாருன்னா பூமிக்குள்ள வச்சிருவாங்க. அப்போ அந்த சோத்துக்கு கீழே ஒரு நல்லவருடைய ஒரு பொக்கிஷத்தை அணிஞ்சிருக்காங்க, வச்சிருக்கிறாங்க. அந்த சோறு சரியும் பொழுது அந்த யாருக்காக அந்த பொருளாதாரம் வைக்கப்பட்டுச்சோ அந்த பிள்ளைங்க வயசுக்கு வர சின்ன சின்ன குழந்தைங்க அது சரிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த ஊர் மக்கள் அதை எடுத்து அவங்க ஆட்டை போட்டுருவாங்க. யாருக்கு போய் சேரணுமோ அது சேராம போயிடும். அல்லாஹ் சொன்னா இந்த சோறு இப்போ விழக்கூடாது, அந்த பசங்களுக்கு டைம் இருக்குது, அதான் சோத்து சரி பண்ணுங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொன்னா. அதனால சோட்டை சரி செஞ்சாங்க உடனே அப்பதான் மூசா செஞ்சாங்க, இந்த ஞானம் கூட நமக்கு தெரியாம போச்சு அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டாங்க. ஒரு நிகழ்வு எதற்கு சொல்லுவார் அப்படின்னா, அந்த சோத்துக்கு கீழே இந்த பொருள் இருந்துச்சு இல்ல, தங்கத்தினால் செய்யப்பட்ட ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு சொத்து இருந்துச்சு. அந்த சொத்து யாருக்குள்ளது அப்படின்னா, எந்த பையனுக்கு போய் சேரணுமோ அவனுடைய 7 தலைமுறைக்கு முன்னால் வைக்கப்பட்ட அந்த சொத்து. அல்லாஹ் சொல்றான், வக்கான் அபூஹுமா சாலிஹா, அந்த குழந்தைகளுடைய தாயும் தந்தையும் நல்லவர்களாக இருந்ததால் அந்த நல்லவர்கள் அந்த சொத்து யாருக்கு போய் சேர வேண்டுமோ சேர்வதற்காக அல்லாஹ் பாதுகாத்தான் என்று சொல்லி குர்ஆன்ல சொல்றான். இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நாம சொத்து சேர்க்கிறோம், சொத்து சேர்க்கிறது பெருசு இல்லைங்க. இன்னைக்கு பார்க்கணும்னு சொல்லுவோம்ல, அவன் அத்தா கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாரு, புள்ள அழிக்கிறான் பாரு, சொல்றோமா இல்லையா? என்ன காரணம்? புள்ளைய சரியா வளர்க்கலன்னா, நாம சரியா இல்லைன்னா அந்த சொத்து நிலைக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்ப நம்ம சொத்து பிள்ளைங்களுக்கு போய் சேரணும், அவங்க அனுபவிக்கணும், அல்லாஹ் ரசூலுடைய பாதையில செலவு பண்ணணும் அப்படின்னா நாம நல்லா இருக்கணும். நாம நல்லா இருந்தோம்னு வச்சுங்களேன், நாம சாலிகானவர்களாக அல்லாஹ்வுக்கு பிடித்தவர்களாக இருந்துட்டோம் அப்படின்னா நாம எதை பத்தியும் கவலைப்பட வேண்டியதில்லை. நமக்கு வந்து இன்கம் டேக்ஸ் வந்துடும், அவன் வந்துருவான், இவன் வந்துடும், பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நாம அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கு பிடித்தமானவர்களாக இருந்தால் நிச்சயம் நம்முடைய பொருளாதாரம் பாதுகாக்கப்படும்.
யாருக்கு போய் சேர வேண்டும் அது சேர்க்கப்படும் என்பதை இந்த நிகழ்வு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நம்மையும் நல்லவர்களாக வாழ செய்வானாக. நம்முடைய பிச்சலங்களையும் அல்லாஹ் நல்லவர்களாக வாழ செய்வானாக. நம்முடைய பொருளாதாரத்தை அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது. யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.